Welcome to Jarajit Nethra Babynames channel.
வர்ணிகா தூய தங்கம் போன்றவள். நியூமராலஜி எண் 1. வர்ஷிகா அழகான வண்ணம் கொண்டவள். நியூமராலஜி எண் 3. விதனிகா அபரிதமான திறன்களை கொண்டவள். நியூமராலஜி எண் 8. விதிஷா அறிவு உள்ளவள். நியூமராலஜி எண் 3. விதுரண்யா காட்டின் அரசி போன்றவள். நியூமராலஜி எண் 5. விதுனுகா புத்திசாலி போன்றவள். நியூமராலஜி எண் 4. விதுஷி விவேகமுள்ளவள். நியூமராலஜி எண் 8. வித்ரிஷ்ணா துணிச்சலானவள். நியூமராலஜி எண் 1. வித்னிகா நிலவு போன்றவள். நியூமராலஜி எண் 2. விபாஷா நதி போன்றவள். நியூமராலஜி எண் 7. விபிகா அஞ்சாதவள். நியூமராலஜி எண் 1. விபிதா அச்சமற்றவள். நியூமராலஜி எண் 4. விபிலா அரசி போன்றவள். நியூமராலஜி எண் 5. விபினா காட்டின் அரசி போன்றவள். நியூமராலஜி எண் 4. விபுலா நிறைந்து இருப்பவள். நியூமராலஜி எண் 1. விவிக்தா தெளிவானவள். நியூமராலஜி எண் 3. விஷ்யுதா தனித்துவமானவள். நியூமராலஜி எண் 9. விஷ்ருதா துர்காதேவி போன்றவள். நியூமராலஜி எண் 1. விஷ்லேகா தனித்துவமானவள். நியூமராலஜி எண் 8. வீரணிகா வீரம் நிறைந்தவள். நியூமராலஜி எண் 1. வெண்பனிகா வெண்மையான பனி போன்றவள். நியூமராலஜி எண் 7. வெண்பனிஷா வெண்மையான பனி போன்றவள். நியூமராலஜி எண் 4. வெனிஷா அர்ப்பணிக்கப்பட்டவள். நியூமராலஜி எண் 4.
Thank you for watching this video. Please like, share and subscribe.